அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய சுதந்திர தின நிகழ்ச்சி இனிதே துவங்க உள்ளது. அனைவரும் தயாராக இருக்கவும். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. ஒருவருடைய வெற்றி மற்றவருக்கு தோல்வி, ஒருவருடைய சோகம் மற்றவருக்கு மகிழ்ச்சி, ஒருவருடைய தியாகம் மற்றவருக்கு வாழ்க்கை. ஸோ நாம் முன்னோர்கள் பெற்ற அந்த தியாகமும் கஷ்டமும் துன்பமுமே நாம் இந்த காலத்தில் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு மிக முக்கியமான காரணம். அவற்றை நாம் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. ஸோ இந்த வாழ்வு நமக்கு எளிதாக அமைய நமக்கு பாடுபட்ட அத்தனை முன்னோர்களையும் இந்நன்னாளில் நாம் நினைவு கூறுவோம். ஒரு ஊர்ல ஒரு சின்ன ஓவியன் இருந்தான். புதுசா கத்துக்கிட்ட ஒரு ஓவியன். அவனுக்கு என்ன ஆசைனா, நம்ம எவ்வளவு நல்லா படம் வரையறோம் அப்படின்னு நம்ம மக்கள்கிட்ட நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு என்ன பண்ணா ஒரு ஆசைப்பட்டான். அவன் என்னன்னா ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சு மக்கள் நடமாடும் பகுதியில வச்சு பக்கத்துலயே ஒரு போர்டு வச்சிட்டான். இந்த ஓவியத்தை ஏதாவது குறை இருந்தா பக்கத்துலயே மார்க்கர் இருக்கிறத எடுத்து மார்க் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொன்னான். அடுத்த நாள் போய் பார்க்கும்போது நிறைய மக்கள் என்ன பண்ணாங்க, அவன் வரைஞ்ச ஓவியத்தை நிறைய குறை கண்டுபிடிச்சு வட்ட வட்டமா போட்டிருந்தாங்க. அவனுக்கு ரொம்ப வருத்தமா போச்சு. அவன் போய் அவனோட மாஸ்டர் கேட்கறான், மாஸ்டர் இந்த மாதிரி நான் நல்லா தான் படம் வரைஞ்சேன், ஆனா எல்லாம் குறையா சொல்றாங்க அப்படின்னு. அதுக்கு அந்த மாஸ்டர் சொன்னாரு, நீங்க மறுபடியும் அதே மாதிரி இன்னொரு படம் அப்படியே வரைஞ்சு கொடு, அதை கொண்டு போய் மறுபடியும் வைக்கலாம் அப்படின்னு வச்சுட்டு ஒரே ஒரு சின்ன கனெக்ஷன் தான் சொன்னாரு. மக்களே, பொதுமக்களே, இந்த குறை இந்த ஓவியத்தை ஏதாவது குறைகள் இருந்தால் அதை நீங்களே சரி செய்து விடுங்கள் அப்படின்னாரு. ஆனா அடுத்த ரெண்டு மூணு நாள் பார்த்தாங்க, தொடர்ந்து யாருமே அந்த எந்த ஒரு சின்ன குறைகளும் கண்டுபிடிக்கவே இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, நம்ம மக்களுக்கு வந்து குறை கண்டுபிடிக்க மட்டுமே தெரியும், அதை சரி பண்ண தெரியாது. சோ நீ உனக்கு நல்லது சரின்னு தெரிஞ்சா நீ தாராளமா துணிஞ்சு செய்யலாம். மத்தவங்க எல்லாம் குறை சொல்றாங்க அப்படின்னு எப்போதும் நீங்க பயப்படவே தேவையில்லை, தைரியமா நீங்க அதை பண்ணலாம். வாழ்த்துக்கள். முதலாவதாக ஒன்றாவது வகுப்பு மாணவிகள் மாறுவேட போட்டி துவங்க உள்ளது, தயாராக இருக்கும்.